பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பதிமூன்று, இறைவார்த்தை எட்டு. நீங்கள் யாருக்கும் எதிலும் கடன்படாதீர்கள். ஒருவருக்கு ஒருவர் அன்பு செலுத்துவதே நீங்கள் செலுத்த வேண்டிய ஒரே கடனாயிருக்கட்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. புதியதொரு ஆற்றலையும் புதியதொரு பலத்தையும் தர வல்லமையோடு எங்களுடைய வாழ்க்கையில் இந்த நாளில் கடந்து வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் பாதுகாத்து எங்களை புதுப்பித்து புதிய வல்லமையை கொடுத்து பழையன கடந்து புதியன புகுந்தன என்று சொல்லி பழைய காரியங்கள் எல்லாவற்றையும் அப்புறப்படுத்தி ஆண்டவரே எங்களை தூய்மைப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுக்குள் இருந்த கசப்பு உணர்வை எடுத்து மாற்றியதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். எங்களுக்குள் இருந்த பாவ சிந்தனைகள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி புதியதொரு பலத்தையும் ஆற்றலையும் கொடுத்து என் ஆண்டவரை தரிசிக்கக்கூடிய வல்லமையை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தகப்பனே, இந்த நாளிலும் கூட நீர் எங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுத்திருக்கின்றீர். நாங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே எங்களை வாழ வைப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இரக்கத்தின் தெய்வமே உம்மை ஆராதிக்கின்றோம். ஒளியாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எல்லா சூழ்நிலைகளிலும் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி இறை வார்த்தையின் வழியாக எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் எங்களைப் போல் ஒரு சாதாரண மனிதராக வந்த பொழுது ஒவ்வொருவரையும் அன்பு செய்து எதிரிகளையும் நேசித்து எதிரிகள் நடுவிலும் அற்புதங்களை செய்து ஆண்டவரே மதம் இனம் என்று பாராதபடி ஒவ்வொரு நாளும் அவர்களோடு கூட இருந்து தந்தையினுடைய வார்த்தைகளை அறிவித்தீரே. அதன் மூலம் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தீரே சுவாமி. இந்த நாளிலும் தகப்பனே நீர் செய்யக்கூடிய அந்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அனுபவிக்கக்கூடிய அந்த பலத்தை கொடுப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் அனைவரும் பாவிகள், நாங்கள் அனைவரும் பாவம் செய்து நீர் கொடுத்த அருளையும் ஆற்றலையும் இழந்து போய் இருக்கின்றோம். நாங்கள் பாவம் செய்து நீர் கொடுத்த வல்லமையை இழந்து போய் தவிக்கின்றோம். ஆண்டவரே, பாவத்தின் நிமித்தம் நோய்களை வரவழைத்து இருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, பாவம் செய்து செய்து உம்மை விட்டு பிரிந்து சென்று உலகத்திற்கு பின்பாக சென்று உலக மாயையில் சிக்கிக் கொண்டு அதிலிருந்து வெளியிலே வர முடியாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே எங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். நீரே எங்களை ஆதரித்து எங்களுடைய குற்ற பலிகளை எடுத்து மாற்றக்கூடிய அன்பு நேசராக இருக்கின்றீர். இந்த நாளிலும் எங்களுடைய பாவ பழக்க வழக்கங்களை எடுத்து மாற்றிடுவீராக, குற்ற பலிகளை எடுத்து மாற்றிடுவீராக. உண்மையோடும் உத்தமத்தோடும் நடக்கவும் என் ஆண்டவர் தரக்கூடிய அந்த பரிசுத்தத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய மன பக்குவத்தையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே எங்களுக்குள்ளே நீர் விரும்பக்கூடிய அந்த பரிசுத்தம் கடந்து வருகின்றது. ஆண்டவரே, நாங்கள் ஜெபிக்காதபடி ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது உம்மை விட்டு பிரிந்து சென்று விடுகின்றோம். எளிதாக சாத்தான் தன்வயப்படுத்திக் கொள்கின்றான். எவ்வாறு நெருப்பு அதனோட அருகில் கொண்டு போகக்கூடிய பொருள்களை தன்வயப்படுத்திக் கொள்கின்றதோ அதே போல் தகப்பனே, அநேக முறை நாங்கள் எல்லாவற்றையும் இழந்து இந்த உலகத்திலே அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். நீர் எங்களுக்கு புதியதொரு ஆற்றலை கொடுப்பீராக, மற்றவர்களை நேசிக்கக்கூடிய பலத்தை கொடுப்பீராக. ஒவ்வொருவரையும் அன்பு செய்து நடக்கவும் ஆண்டவரே, மற்றவர்களை அன்பு செய்யும் பொழுது எங்களுக்குள்ளே இணை புரியாத ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கடந்து வருவதை பார்க்க முடிகின்றது. இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, நீங்கள் அன்பு செலுத்துவதே ஒரே கடனாக இருக்கட்டும், யாருக்கும் எதிலும் கடன்பட வேண்டாம். எல்லா சூழ்நிலைகளிலும் மற்றவர்களை அன்பு செய்யும்படியாகவும் யாரையும் வெறுத்து ஒதுக்காதபடி கள்ளம் கபடமற்ற ஒரு வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து இருக்கின்றீரே. அன்பார்ந்த இயேசு சுவாமி, கலாத்தியர் ஐந்து பதிமூன்றில் வாசிக்கின்றோமே, ஒருவருக்கு ஒருவர் அன்பின் அடிமைகளாக இருங்கள் என்று. ஆம் தகப்பனே, அன்பை மட்டுமே நேசித்து அன்பின் வழியில் மட்டுமே சென்று அயனாலை அயனாலையும் அன்பு செய்து ஆண்டவரே அயலானை நேசித்து அயலானை எப்பொழுதும் என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு பிள்ளைகளாக நாங்களும் நேசிக்கக்கூடிய பலத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிகாலையிலே என்னோடு இணைந்து இந்த ஆயிரக்கணக்கான மக்கள் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, உம்மை தேடி வந்து ஜெபிக்கிறார்களே, என் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தையும் வல்லமையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே மனதுருக்கத்தோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவர் மீதும் பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக, தூய ரத்தம் ஊற்றப்படுவதாக, பரிசுத்த தன்மை கடந்து வருவதாக. ஏனென்றால் நீரே அவர்களை பரிசுத்தம் படுத்தக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். எவ்வளவோ எண்ணங்களோடும் ஏக்கத்தோடும் உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி செல்வேன், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாடி செல்வேன், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நான் பேசுவேன், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதங்களை செய்வார், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை கைவிட மாட்டார், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்பொழுதும் எனக்கு பக்க பலனாய் இருப்பார் என்று சொல்லி உம்மை தேடி வந்து கண்ணீர் மல்க ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய கூக்குரலை கேட்பீராக. அவர்களுடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. ஏனென்றால் பிள்ளைகள் உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே நீர் அவர்களுடைய ஜெபத்தை கேட்கின்றீர். வான தூதர்கள் அனைத்து ஜெபத்தையும் உமது திரு சமூகத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறார்களே. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த நாளிலே நாங்கள் ஜெபித்த ஜெபம் எல்லாவற்றிற்கும் நீர் பதில் கொடுத்து இருக்கின்றீர். இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் உண்மையோடு உம்மை தேடி வந்து ஆண்டவரே திறப்பில் நின்று மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒன்று யோவான் நான்கு ஏழை சொன்னதுபடி அன்பு செலுத்தும் அனைவரும் கடவுளிடம் இருந்து பிறந்தவர்கள், அவர்கள் கடவுளை அறிந்துள்ளார்கள் என்று. ஆம் தகப்பனே, ஒவ்வொருவரும் உம்மை அறிந்திருக்கிறார்கள். எனவேதான் மற்றவர்களுக்காக ஜெபிக்கக்கூடிய பாக்கியத்தை நீர் கொடுத்திருக்கின்றீர், நல்ல மனநிலையை கொடுத்திருக்கின்றீர். அன்பார்ந்த இயேசு சுவாமி, யார் யாரெல்லாம் கூலி தொழில் செய்து கொண்டு இருக்கிறார்களோ, சாதாரண விவசாயம் செய்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்கு அதிலிருந்து வரக்கூடிய வருமானம் போதுமான அளவாக இருக்கவும் ஒவ்வொரு நாளும் தகப்பனே அதில் வரக்கூடிய வருமானத்தை கொண்டு உண்டு கழித்து மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் அவர்களுக்கு கொடுப்பீராக. உடல் உள்ள சுகத்தை கொடுப்பீராக. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் நான் இனி வீட்டிற்கு திரும்புவேனாம், என்னுடைய நோய் கொடுமையாக இருக்கிறது என்று மருத்துவர் சொல்லிவிட்டாரே, நான் அறுவை சிகிச்சைக்கு செல்ல வேண்டி இருக்கின்றது, இந்த நோய் என்னுடைய சாவில் கொண்டு முடித்து விடுமோ என்கின்ற கலக்கத்தோடும் பயத்தோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அவர்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதலாய் இருந்து அவர்களுடைய நோய்களை குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாய், ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, ஜெபமாலை அன்னையே, பனிமலை தாயே, இந்த நாளிலும் எங்களோடு உறவாடி கொண்டு இருக்கக்கூடிய உத்திரிக அன்னையே, உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி உமது மகன் எங்கள் மீது அன்பு செலுத்தியதை போல நாங்களும் மற்றவர்கள் மீது அன்பு செலுத்தி நடக்கக்கூடிய அந்த புனிதமான பாக்கியத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.